ஆனா நான் மறுபடி மறுபடியும் கேட்கிற கேள்விதான் எல்லா துறையிலும் இருக்கு அது ஏன் சினிமா மட்டும் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க ஏன் ஹேமா கமிட்டி வந்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கணும்னா ஏன் யாருமே அதை பத்தி கேள்வி கேட்கல ஏன் ஐடி டிபார்ட்மெண்ட்ல நடக்கலையா இல்ல வேற வந்து வேற மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நடக்கலையா பள்ளிக்கூடத்தில் நடக்கலியா இல்லை எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா இல்லை அரசியலில் நடக்கலையா எல்லா இடத்துல நடக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது அப்புறம் ஏன் வந்து சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அது சினிமா எல்லா பழியும் எடுத்துகிட்டு சினிமா மேலே போடுங்கன்னு சொல்கிறது தப்பு எல்லா துறையிலும் இந்த மாதிரி கமிட்டி இருக்கிறோன்னா சொல்லுங்கள் நான் ஒத்துக்குறேன் நிறைவேற்றப்பட்டதுன்னே சொல்லி தென்னிந்திய நடிகர் சந்தையில் அதுல ஒரு முரண் என்ன அப்படின்னா முதலில் அந்த நடிகருக்கு எச்சரிக்கை கொடுப்போம் அப்படின்னு ஒரு திட்டமா

முடிவுக்கு வர்றீங்க தீர்மானம் நாங்க கொடுத்து எச்சரிக்கைனா என்ன யார் இருந்தாலும் எச்சரிக்கை தான் கொடுப்போம் அது வந்து என்ன உங்களுக்கு அது தீர்மானத்துல என்ன இருக்கு

ஏழு திருமணங்கள் இருக்கு ஏழு திருமணங்கள்ல என்னென்ன இருக்கு அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கு ஏத்த மாதிரி ஃபர்ஸ்ட் வி ஹேவ் டு பிரிங் ஹயோஸ் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் மீடியாவில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்ததுல ஒரு ஆமாங்க அதான் சொல்ற சினிமா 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 தான் சொல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்க கிட்ட பேச எங்களை மாதிரி ஆளுங்க அங்க ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கிறதுக்காக அங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு ஸோ யூ கம் அஸ் வாங்க உங்க பிரச்சனைகள் தீக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க நாளைக்கு எந்த ஒருத்தர் இன்னொருத்தர் தேவையில்லாம ஒரு விஷயம் வந்து வந்து ப்ராப்ளம் சால்வ் பதிலாக நம்ம திங்கி கொடுத்துட்டு இருக்கோம் கிடையாது வரல அதுதான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம் யாருமே யார் நடிகர் சங்கத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க யாருமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல இன்னொன்று வந்து பெண்களுக்கு சொல்கிறேன் இன்னைக்கு விசாக கமிட்டி இருக்கு நடிகர் சங்கம் இருக்கு ஆனால் பெண்ணுங்களுக்காக பெண்களுக்காக பல முறையில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஸ்டேட் உமன் கமிஷனே இருக்கு நீங்கள் வந்து நேஷனல் கமிஷன் ஆஃப் உமனுக்கு வந்து என்சி வரணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்குது நீங்கள் ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் உங்களை வந்து நீ யார் உங்களை தடுக்கிறாங்க எதை வந்து உங்களை வந்து தடுத்துது இல்லை இல்லை நான் கமிஷன் ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்குது நான் கேட்குறேன் தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கடவாக உள்ளதா அப்போலோ தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன்